வணக்கம். எல்லோருக்கும் முக்கியமான வீடியோ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா எப்படி ஆன்லைனில் புதிய ration card apply பண்ணி வாங்குறது அப்படின்னு தெரியாமல் போயிடும். அதனால் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது புதிய ரேஷன் கார்டு ஆன்லைனில் உங்கள் வீட்டில் இருந்து எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் TNPDS இதே மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட் எடுத்த உடனே tnpds.gov.in அந்த வெப்சைட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இது மாதிரி தான் இருக்கும். அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வாங்க. இந்த இடத்துல பாருங்கள், புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்க அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் தான் அப்ளை பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை, இதில் ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம். மறுபரிசீலனை விண்ணப்பம் அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பித்த பிறகு ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஏதாவது டாக்குமெண்ட் கரெக்டாக அப்லோட் பண்ணலை அப்படின்னா மறுபரிசீலனை விண்ணப்பம் கொடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்க அதை செலக்ட் பண்ணிட்டோம். இந்த இடத்துல புதிய மின்னணு அட்டை விண்ணப்பம், இன்னொன்று பழைய குடும்ப அட்டை பதிவு. பழைய குடும்ப அட்டை பதிவு அப்படின்னா ஏற்கனவே கார்டு வச்சுருப்பாங்க, ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதாகிடும். அப்போ வந்து இதில் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்கள் இதில் வந்து மறுபடியும் அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போ நாம் பார்க்க போகிறது புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்க, அதை தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். அதில் தான் அப்ளை பண்ணணும். இப்போ ஃபஸ்ட் எடுத்தோன்னே மிஸ்டர், மிஸ்ஸஸ், மிஸ் இதை எதுவோ அதை கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. யாரை குடும்பத் தலைவராக போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இந்த இடத்துல அவங்களுடைய நேம், அதாவது இங்கிலீஷில் எழுதிக்கணும். கரெக்டாக இங்கிலீஷில் டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்படி தான் வரும். கரெக்டாக அந்த இடத்துல பேர் வந்துடும் கரெக்டாக. இப்போது ஃபாதர் ஹஸ்பண்ட் நேம், அதாவது இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அட்ரஸ் 1, அதில் வந்து டோர் நம்பர், ஸ்ட்ரீட் நேம் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் அட்ரஸ் 2ல் உங்களோட வில்லேஜ் நேம் எழுதிக்கோங்க. அட்ரஸ் 3ல் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கிற வில்லேஜிலோ டவுனோ சிட்டியோ அதை எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் குடும்பத் தலைவர் பெயர் தமிழில் கொடுக்கறதுக்கு முன்னாடி திரு, திருமதி, செல்வி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுடைய நேம் வந்து தமிழில் டைப் பண்ணிக்கணும். தமிழ் கீபோர்டு மாற்றிட்டு டைப் பண்ணிங்கன்னா இது மாதிரி வரும். கீழே இருக்கிற அந்த நேம் வந்து டச் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக போயிட்டு அந்த இடத்துல உட்காந்துடும், செட் ஆகிடும். இது மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரி தந்தை கணவர் பெயர் தமிழில் டைப் பண்ணும் போது இது மாதிரி வரும். டைப் பண்ண டைப் பண்ண கீழே வந்துட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா தான் அந்த இடத்துல போயிட்டு கரெக்டாக அந்த காலமில் உட்காந்துக்கும். அதுக்கப்புறம் முகவரி 1, அதில் டோர் நம்பர், கதவு எண், தெரு பெயரும் எழுதிக்கோங்க. கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு இதை கீழே டச் பண்ணிங்கன்னா கரெக்டாக உட்காந்துடும். அதுக்கப்புறம் முகவரி 2ல் முகவரி 1, முகவரி 2, முகவரி 3 இது எல்லாம் எப்படி கொடுக்குறீங்கன்னா இங்கிலீஷில் எந்த ஃபார்மேட்டில் கொடுத்தீங்களோ மேலே அதே ஃபார்மேட்டில் தான் இந்த இடத்துலையும் கொடுக்கணும். மாற்றி மாற்றி கொடுக்கக்கூடாது. இதே மாதிரி அட்ரஸ் 1, அட்ரஸ் 2, முகவரி 1, முகவரி 2, முகவரி 3 இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துக்கோங்க.
இப்போது ஃபோட்டோ அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த இடத்துல பதிவேற்றம்னு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் பிடிப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. பதிவேற்றம் அப்படிங்கிறது நம்ம கேலரியில் இருக்கிறது. பிடிப்பு அப்படிங்கிறது நம்ம நேரடியாக செல்ஃபி எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி வரும். நீங்கள் பேக்ரவுண்டில் ஒரே மாதிரி கலர் இருந்ததுன்னா அந்த இடத்துல நின்று கரெக்டாக நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிக்கலாம். அதாவது பிடிப்பு படம் இருக்கு இல்லையா, அதை கொடுத்தீங்கன்னா போதும். கொடுத்த உடனே கரெக்டாக இந்த இடத்துல ஃபோட்டோ வந்து அப்லோட் ஆகும். ஆனால் அது கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா மறுபடியும் பிடிப்பு கொடுத்து கூட புதுசாக பிடிக்கலாம். இல்லைன்னா ஏற்கனவே கேலரியில் ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா பதிவேற்றம் கொடுத்து ஃபைல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் எந்த ஃபைலில் உங்களுடைய ஃபோட்டோ இருக்குதோ அதை டச் பண்ணிங்கன்னா போதும், கரெக்டாக அந்த இடத்துல வந்துடும். அதுக்கு கீழேயே எத்தனை எம்பியில் என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. படித்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அப்லோட் பண்ணிக்கோங்க. இப்போது மாவட்டம் செலக்ட் பண்ணணும். உங்களோட மாவட்டம் எதுன்னு பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணிவிட்டு மண்டலம், வட்டம், அதாவது தாலுக்கா செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வில்லேஜ், உங்களுடைய கிராமம் செலக்ட் பண்ணிக்கோங்க கரெக்டாக பார்த்து. இந்த இடத்துல உங்களுடைய அஞ்சல் குறியீடு பின்கோடு கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர், இப்போ இருக்கிற மொபைல் நம்பரை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தொலைபேசி எண், லேண்ட்லைன் நம்பர் இருந்தால் கொடுத்துருங்க. மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் குடும்ப உறுப்பினர்களின் விவரங்கள், முதலில் குடும்பத் தலைவர் விவரங்களை சேர்க்கணும்னு கொடுத்துருக்காங்க. உறுப்பினரை சேர்க்க கொடுத்துக்கலாம். கொடுத்த உடனே மேலே நம்ம குடும்பத் தலைவரை யாரை போடணும்னு நினச்சோமோ அவங்களுடைய பெயர் இங்கிலீஷ் தமிழில் ரெண்டுமே வந்துடும். மேலே பார்த்தீங்கன்னா முதல்ல குடும்ப தலைவர் விவரங்கள் தான் கொடுக்கணும், அடுத்தது தான் அடுத்தவங்களோட விவரங்கள் கொடுக்கணும். இப்போ பிறந்த தேதி அதை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கேலண்டர் ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டு இயர் செலக்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் மந்த்து, அதுக்கப்புறம் டேட் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், கரெக்டாக டேட் ஆஃப் பர்த் வந்து அந்த இடத்துல விழுந்துடும். இப்போது பாலினம், ஆண் பெண் திருநங்கை எதுவோ அதை நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தேசிய இனம், இந்தியன் மற்றது எதுவோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு உறவு முறை அதை வந்து நீங்கள் எதுவுமே செலக்ட் பண்ண முடியாது, குடும்பத் தலைவர் தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க முடியும். அதனால் அடுத்தது தொழில், உங்களுடைய தொழில் என்னவோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் பப்ளிக் கொடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுடைய வருமானம் எவ்வளவோ அதை கொடுத்துக்கலாம். 1000 இருந்தாலும் 2000 இருந்தாலும் 3000 இருந்தாலும் கொடுத்துக்கோங்க. அடுத்தது வாக்காளர் அட்டை எண், உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் இந்த இடத்துல கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் ஆம் கொடுங்க. ஆம் கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல வகை தேர்வு பண்ணணும். அதில் கண், விரல்கள் கொடுத்துருக்காங்க. கண் மட்டும் பாதிப்பாக இருந்தால் கண், மற்றதை எல்லாமே விரல்கள் கொடுத்துக்கலாம். அதுக்கடுத்து இந்த இடத்துல ஃபைல் அப்லோட் பண்ணணும். அதாவது உங்களுடைய மாற்றுத்திறனாளி ஐடி சர்டிஃபிகேட்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் இந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கணும். சூஸ் ஃபைல் செலக்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக அப்லோட் பண்ணிவிட்டு பதிவேற்றுன்னு கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டதுன்னு வந்துடும். ப்ரூஃப் அப்லோட் ஆகிடும். இந்த இடத்துல அந்த ஃபைல் நேமும் வந்துடும் கரெக்டாக. நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் மட்டும்தான் ஆம் கொடுக்கணும், இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. இல்லைன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த காலம்லாம் போயிடும். இப்போ இந்த ஃபைல் கூட இந்த இன்ட்டு மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா அது போயிடும்.
அடுத்தது நீங்கள் உங்களுடைய ப்ரூஃப் அப்லோட் பண்ணணும். அதுக்கு மற்ற ஆவணங்கள் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தேர்ந்தெடுக்கவும் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா ஆதார் அட்டை கொடுத்துருங்க. ஏன்னா 5 வயதிற்கு மேற்பட்டவங்களுக்கு ஆதார் அட்டை தான். இப்போ சூஸ் ஃபைல் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதார் அட்டை எங்கே இருக்குதோ அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி டிக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இந்த இடத்துல வந்துடும். அதுக்கப்புறம் பதிவேற்றுன்னு கொடுத்துடணும். கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டது. அந்த ஃபைல் நேமும் இங்கே வந்துருச்சு. இப்படி இருந்தாலே கரெக்டாக அப்லோட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போது ஆதார் நம்பர், இதில் 4 நம்பர், அடுத்தது 4 நம்பர், அடுத்தது 4 நம்பர், இப்படி 12 நம்பரையும் 4 4 பிரித்து பிரித்து எழுதிக்கணும். கரெக்டாக ஆதார் நம்பர் கொடுத்துட்டு உறுப்பினர் விவரம் சேமி அதை செலக்ட் பண்ணிங்கன்னா உறுப்பினர் விவரம் வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டதுன்னு வந்துடும். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். வேணும்னா ஏதாவது திருத்தம் இருந்தால், தப்பு இருந்ததுன்னா திருத்த அது கொடுத்துக்கலாம். இல்லைன்னா நீக்கிறதா இருந்தாலும் நீக்கலாம். நீக்கிட்டு புதுசாக கொடுக்கணும். இப்போது அடுத்த உறுப்பினரை சேர்க்கிறதுக்கு உறுப்பினரை சேர்க்க இன்னும் குடும்ப உறுப்பினர்கள் இருப்பாங்களே அவங்கள சேர்க்கலாம். முன்ன பாருங்க, இந்த இடத்துல அவங்களுடைய பெயர் வந்தது, இப்போ எதுவுமே இல்லை. இப்போ மிஸ்டர் மிஸ்ஸஸ்லாம் நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இங்கிலீஷில் டைப் பண்ணணும். இந்த இடத்துல பெயர் வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணிவிட்டு அப்புறம் பெயர் வந்து தமிழில் இந்த இடத்துல கொடுக்கணும். திரு திருமதிலாம் செலக்ட் பண்ணிவிட்டு தமிழில் பெயர் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் பெயர் டைப் பண்ணும்போது இது மாதிரி தான் வரும். மேலே இருக்கிறத டச் பண்ணிங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துல உக்காந்துடும். பிறந்த தேதி அதில் செலக்ட் பண்ணுங்கள். காலண்டர் வரும். இயர், மந்த், டேட் அதே ஃபார்மேட்டு தான். டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக வந்துடும். அடுத்தது பாலினம், ஆண் பெண் திருநங்கை எதுவாக அதை கொடுத்துருங்க. இந்த இடத்துல தேசிய இனம் இந்தியன், மற்றது இந்தியன். உறவு முறை, அதாவது குடும்ப தலைவராக மேலே யாரை கொடுத்தோமோ அவங்களுக்கு இப்போ ரெண்டாவதாக சேர்க்கிறோம் இல்லையா உறுப்பினர், அவங்க என்ன உறவு முறையோ அதை தான் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்தது தொழில், உங்களுடைய தொழில் என்னவோ அதை கொடுத்துட்டு இந்த இடத்துல ரூபாயில் உங்களுடைய வருமானம் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வாக்காளர் அட்டை எண். அடுத்தது மாற்றுத்திறனாளியாக இருந்தால் ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. ஆம் கொடுத்தா நீங்கள் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும். இவங்க வந்து இல்லை, அதனால் இல்லைன்னு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கீழே மற்ற ஆவணங்கள் தேர்ந்தெடுக்கவும் கொடுத்தீங்கன்னா ஆதார் அட்டை, பிறப்புச் சான்றிதழ் 2 ஆப்ஷன் வரும். இதில் வந்து 5 வயதிற்கு மேற்பட்டு இருந்தால் ஆதார் அட்டை. இப்போது ஃபைல் அப்லோட் பண்ணுறதுக்கு சூஸ் ஃபைல் கொடுத்துட்டு உங்களுடைய ஆதார், அந்த உறுப்பினரோட ஆதார் எங்கே இருக்கோ அதை கொடுத்து பதிவேற்றுன்னு கொடுத்துருங்க. பதிவேற்றுன்னு கொடுத்தோன்னே கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டது. கரெக்டாக அப்லோட் ஆகிடுச்சு. ப்ரூஃப் நேமும் இங்கே கரெக்டாக வந்துடுச்சு. இப்போது இந்த உறுப்பினரோட ஆதார் நம்பரை வந்து 4 4 நம்பராக பிரித்து கரெக்டாக நான் 3 பாக்ஸ்லையும் எழுதிக்கணும். எழுதிட்டு உறுப்பினர் விவரம் சேமி அதை செலக்ட் பண்ணிக்கலாம். உறுப்பினர் விவரம் வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது. இப்போது அந்த குடும்ப உறுப்பினர் விவரமும் இந்த இடத்துல வந்துடும். 2 பேர் தான் ஆட் பண்ணியிருக்கிறோம், 2 பேருமே இங்கே வந்துடுச்சு. இன்னும் யாராவது இருக்கிறாங்கன்னா உறுப்பினர் சேமிக்க அதை கொடுத்து ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களாக இன்னும் சேர்த்துக்கிட்டே வந்துடலாம். எல்லாம் சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் அட்டை தேர்வு தேர்ந்தெடுக்கவும் அதை கொடுத்தீங்கன்னா அட்டை வகை எல்லாம் வரும். அதில் ரைஸ் கார்டு அரிசி அட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது குடியிருப்பு சான்று செலக்ட் பண்ணுங்க. அதில் ஆதார் அட்டை, மின்சார கட்டணம் இப்படி நிறைய இருக்குங்க, ஏகப்பட்டது இருக்குது. அதில் நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஆதார் அட்டை தவிர வேறு எதாவது கூட கொடுக்குறதும் இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் சூஸ் ஃபைல் செலக்ட் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் எங்கே இருக்கோ அதை அப்லோட் பண்ணி பதிவேற்றுன்னு கொடுத்துருங்க. இப்போ கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டதுன்னு வந்துடும். இப்போ டாக்குமெண்ட் கரெக்டாக அப்லோட் பண்ணிட்டோம். அதோடைய நேம் இங்கே கீழே வந்துடுச்சு. இப்போது எரிவாயு இணைப்பு பற்றிய விவரங்கள் இருக்குதுன்னா அந்த பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. இணைப்பு பதிவு செய்யப்பட்ட நபரின் பெயர் தேர்ந்தெடுக்கணும். அதை கொடுத்துட்டு எந்த பெயரில் யார் பெயரில் இருக்குதோ அவங்களுடைய பெயர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் நிறுவனம் அதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் யூஸ் பண்ணுறது இந்தியன், ஹெச்பி இப்படி இருக்குது இல்லையா, எந்த சிலிண்டரோ அந்த கம்பெனி பெயரை வந்து இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சிலிண்டர் புக்கு நம்பர் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த காலமில் எழுதணும். அதுக்கப்புறம் எரிவாயு நிறுவனத்தின் பெயர், எங்கேருந்து சிலிண்டர் வாங்குறீங்களோ அந்த சிலிண்டர் கம்பெனியோட பெயர் எழுதிட்டு அதுக்கப்புறம் சிலிண்டர் 1 2 அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது குடும்ப தலைவர் மட்டும் இல்லை, மற்றவங்க பெயரில் இருந்தாலும் அதை செலக்ட் பண்ணிவிட்டு எந்த பெயரில் யார் பேரில் இருக்குதோ அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதை கொடுத்துட்டு நிறுவனத்தின் பெயர் செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நுகர்வோர் எண், அந்த சிலிண்டர் புக்கு நம்பர்களே அதெல்லாம் கொடுத்துருங்க. எரிவாயு நிறுவனத்தின் பெயர், சிலிண்டர் 1 2 எல்லாமே அதில் கொடுத்த மாதிரி கரெக்டாக கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ உறுதிப்படுத்துதல் கொடுக்கணும். அதுக்கு இந்த டிக் பாக்ஸை டிக் பண்ணிக்கணும். எல்லாம் படித்து பார்த்துட்டு டிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவு செய் முன்னாடி இதுக்கு வந்து சிலிண்டர் யார் பேரில் இல்லை, அதனால் அந்த டிக் பாக்ஸை எடுத்துட்றேன். எடுத்துட்டாலே இது போயிடும். அதாவது சிலிண்டர் இருந்தால் மட்டும்தான் நம்ம டிக் கொடுத்து உறுப்பினர்கள் விவரங்கள் சேமிக்கணுமே தவிர மற்றபடிக்கு நம்ம அதில் கொடுக்கக்கூடாது. இப்போ உறுதிப்படுத்துதல் கொடுத்தாச்சு. பதிவு செய் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். பதிவு செய் கொடுத்துட்டாலே நாம் இன்ன வரைக்கும் என்னென்னலாம் ஃபில் பண்ணமோ, ஃபோட்டோலாம் அப்லோட் பண்ணமோ எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே வந்துடும். எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா உறுதி செய் கொடுங்க, இல்லைன்னா திருத்த கொடுத்து எடிட் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்கிறனால உறுதி செய் கொடுத்தாச்சு. இப்போது நம்மளுடைய குறிப்பு எண் அப்ளிகேஷன் நம்பர் வந்துடும். இதை வச்சு நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்கலாம். புதிய மின்னணு அட்டை விண்ணப்பம் வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டதுன்னு வந்துடும். இப்போ ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு இந்த வெப்சைட்டுக்கே வந்துருங்க. இதில் வந்துட்டு மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இப்போ குறிப்பு எண் வந்தது இல்லையா, அந்த நம்பர் வந்து கரெக்டாக இதில் என்டர் பண்ணிக்கலாம். என்டர் பண்ணிவிட்டு பதிவு செய்ய அதை செலக்ட் பண்ணணும். கொஞ்ச நேரத்துலேயே பாருங்கள், நமக்கு ஸ்டேட்டஸ் வந்துருச்சு. இப்போ வந்து விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்ட நிலையில் இருக்குது. அதுக்கப்புறம் ஆவண சரிபார்ப்பு நிலை, துறை சரிபார்ப்பு நிலை, தாலுக்கா வழங்கல் அதிகாரியின் ஒப்புதல் நிலை, இதெல்லாம் நமக்கு இதாகணும். அதை வந்து க்ரீன் கலரில் வந்துடணும். இப்போ ஒரு 2 நாள் கழித்து மறுபடியும் ஸ்டேட்டஸ் பார்க்கலாம், என்ன நிலவரத்தில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்பர் கொடுத்து பதிவு செய்ய கொடுத்துட்டோம்.
இப்போ ஸ்டேட்டஸ் வந்து ஆவண சரிபார்ப்பு முடிஞ்சிடுச்சு. துறை சரிபார்ப்பு நிலையம் தாலுக்கா வழங்கல் அதிகாரியின் ஒப்புதலும் தேவைப்படுது நமக்கு. இதை ஒரு வாரம் கழித்து நம்ம மறுபடியும் ஸ்டேட்டஸ் செக் பண்ணலாம். நம்பர் கொடுத்து பதிவு செய் கொடுத்தாச்சு. இப்போ நமக்கு புதிய ரேஷன் கார்டு அப்ரூவ்ட் ஆகிடுச்சு. எல்லாமே கிரீன் கலரில் வந்ததுனால இந்த ரேஷன் கார்டு டவுன்லோட் பண்ணலாம் ஆன்லைன்லேயே போயிட்டு. அதுக்கு இதே வெப்சைட்டை வந்துட்டு பயனாளர் உள்நுழைவு செலக்ட் பண்ணுங்கள். அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் பதிவு பண்ணும் போது எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் கொடுத்துட்டு அது கீழே இந்த கேப்ஷா குறியீடு இந்த நம்பர் எப்படி இருக்கோ அதை எடுத்து அப்படியே எழுதி பதிவு செய் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை எடுத்து இந்த பாக்ஸில் கரெக்டாக 7 நம்பர் இருக்கும். அது 7 நம்பரை கரெக்டாக என்டர் பண்ணிவிட்டு பதிவு செய் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணோன்னே நம்மளுடைய ரேஷன் கார்டு பக்கம் ஓப்பன் ஆகிடும். இதில் எல்லா விவரங்களும் இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்களா எல்லாமே இருக்குது. ஒவ்வொன்றா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போது மின்னணு அட்டை கோப்பு பதிவிறக்கம் அதை செலக்ட் பண்ணுங்க. இப்போ டவுன்லோடு கொடுத்துருங்க. இப்போ நம்ம அப்ளை பண்ணோம் இல்லையா, அந்த புதிய ரேஷன் கார்டு ஓப்பன் ஆகிடும். இதுதான் உங்களுடைய புதிய ரேஷன் கார்டு. இந்த ரேஷன் கார்டை வச்சு எல்லா தேவைகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மாதம் கழித்து உங்களுக்கு வீட்டுக்கே புதிய ரேஷன் கார்டு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ரேஷன் கடையில் போய் பொருள் வாங்கிக்கலாம். எல்லா தேவைகளுக்கும் அந்த கார்டை பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ரிட்டர்ன் போடுறாங்கன்னா மறுபரிசீலனை விண்ணப்பம் கொடுத்து அதுக்கு என்ன டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்களோ என்ன விவரம் கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் எல்லா விவரங்களும் கொடுத்து அப்லோட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வெரிஃபை பண்ணிவிட்டு புதிய ரேஷன் கார்டு வந்துடும். இதுக்கு இந்த ரேஷன் கார்டுக்கு அப்ரூவ்ட் ஆகிடுச்சு, அதனால் எந்த வேலையும் இல்லை. அப்ரூவ்ட் ஆகிடுச்சுனாலே பிரிண்ட் எடுத்து எல்லா தேவைகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரேஷன் கார்டில் பொருள் வாங்குறதுக்கு புதிய ரேஷன் கார்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், comment பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.